வாழைப்பழம் சேமியா பாயசம் தான் இன்றைக்கி நைவேத்தியம் பார்த்து பண்ணியிருக்கோம். இப்போதான் யாரும் இந்த சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா ஏஆர்கே எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் ark vasanthi creators அப்படின்னு சப்ஸ்கிரைப் பண்ணேன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் ஆகிடும். அதை டச் பண்ணேன்னா ஒரு பெல் காட்டும், அதையும் டச் பண்ணேன்னா ஆல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் பெல் காட்டும், அதையும் டச் பண்ணேன்னா சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகிடும் உடனுக்குடனே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பிரசாதம்னு பார்க்கலாம். Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன்.
திருவெண்காடு சென்றால் அந்த ஈஸ்வரனையும் அம்பாளையும் அவசியம் தரிசனம் பண்ணணும். அம்பாள் ரொம்ப
நவராத்திரின்னு இன்னைக்கு 9ஆம் நாள்.
பண்ணணும்னு சொல்லி இந்த அம்மன்ட்ட நீங்க மனமுருகி பிரார்த்தனை செய்தால் நிச்சயமா
சேமியா பாயசம் பார்க்கலாம்.
அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு சிவன் அம்பாள் அந்த திருவெண்காடு கோவில். நம்மளாம் போய் புதன் சந்தையில நின்றுட்டு இருக்கான், என்ன பண்ணுவீங்க?
ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
பத்து
இப்போ பாருங்க, ஒரு 2 கை இருக்கும் சேமியா எடுத்துட்டு இருக்கேன். அதை வறுத்துக்கலாம் நெய்யில்.
வீட்டுல எல்லாத்துக்கும் எந்த வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்துக்கு இந்த வீட்டுல யாரும் வருவாங்க.
வந்து ராஜா
அதுதான்
அவ என்னமோ குடுக்குறேன் குடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் அவளை வந்து கொடுக்காதன்னு சொல்லிட்டான்.
ஆ.
அந்த டைம்ல பார்த்துட்டு அவ எங்கேயோ ஊருக்கு போயிருக்கான்னு போயிடுவான். கூட்டினே போக போறேன்னு அவன் முதல்ல ராஜா அந்த வீட்டுல தான் இருக்கானா, மாத்தி விட்டானா அதுவும் தெரியல. நானும் எத்தனை ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன். இவனுக்கு ஃபோன் பண்ணி ராஜாவுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், யாரும்
நெய்யில் நல்லா வறுத்துன்றலாம் சேமியாவை.
நீ போறது அப்புறம் புக்கிங் போட்டுருவான், கட் பண்ணிடுவான் போல இருக்கு.
விளங்காத இருக்கிறாலும்
ஏற்கனவே ரோஸ்டட் சேமியா தான், இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் வறுத்துன்ட்டேன்னா அந்த வழவழப்பு இருக்காது சேமியா. அதுக்கு தான் கொஞ்சம் வறுத்துக்கிறோம். இதில் வெந்நீர் போட்டுன்னு இருக்கேன் ஒரு 2 டம்ளர். நான் வந்து பால் வந்து ஆனாட்டு தான் ஊற்றிப்பேன். ஏன்னா அது வந்து இப்போயே பால் விட்டேன்னா நம்ம சாப்பிடும்போது வந்து இறுகிக்கும் எல்லாமே டைட்டாக, திரும்பி பால் விடணும். அதனால் நான் வந்து சாப்பிடும்போது பரமாறும்போது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் தான் சூடாக பாலை காய்ச்சி விடுவேன்.
ஐந்தாம் பார்வையாக தனுசில் இருக்கும் சந்திரனை
அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஏழாம் பார்வையாக, கும்பத்தில் இருக்கும் சனி ராகுவை குரு பார்க்கிறது ஒன்பதாம் பார்வையாக.
ரோடு போட்ட கொடுக்கறதுனால தலைக்கு ஊருக்கு
இருக்கும் இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய வீடுகளை குரு பார்க்கிறார்.
இதில் போட்டுடலாம்.
உட்காந்துட்டு யாரும் வரல.
அந்த 3 இடங்களிலும் கிரகங்கள் அமர்ந்திருக்கின்றன.
வரணும்னா 3000 4000 தரான்.
கடகத்திற்கு 7லே ஒருவர், செவ்வாய் புதனை
வந்த வரைக்கும்
அப்படியெல்லாம் கொடுக்க முடியாது. தண்ணி அவன் தண்ணி தரணும்.
மூன்றாம் இடத்தில் இருக்கும் சந்திரனையும் பார்க்கிறது, 11ஆம் இடத்தில் இருக்கும் சனி ராகுவையும் பார்க்கிறது.
அவன் தண்ணி பைப் போர் வாட்டருக்கு பைப் வாட்டருக்கு
அதுக்கு தனியா காசு கட்டணுமா வாடகை வீட்டுக்கு?
3 கிரகங்கள் பெரிய யோகமான.
என்ன பண்றாளா?
ஒரு 4 ஸ்ட்ரிங் வந்து குங்குமப்பூ போட்டுக்கலாம்.
என்ன சோறு வாங்கிக்கிறா? என்ன பண்றா?
ஒரு 15 ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன் சர்க்கரை.
நிஷ்க்ரோதா குரோதசமனி நிர்லோபா லோபநாசினி நிஸ்சம்சயா சம்சயக்னி நிர்பவா பவநாசினி நிர்விகல்பா.
ஏலக்காய் போட்டுக்கலாம் அரை ஸ்பூனு.
இப்பதான் நாங்கள் வாங்குறதில்ல. பைபாஸ்ல போய் 6 கிலோ சிக்கன் வாங்கினேன். 1400 ரூபா, 1500 ரூபா. இப்போ ஒரு 2 மாசமா தான் இந்த இந்த
விலை ஏறிடுச்சு எண்ணெய் எல்லாம் 350 ரூபாய்க்கு மேல வந்துருச்சு நல்லெண்ணெய் எல்லாம். நீ செக்கில் எல்லாம் போயிட்டோம்ல, நீ சொல்ற ரேட்டு பார்த்தா 250 ரூபா ரேட்டு சொல்ற.
பாயசம் ஆகிடுத்து, அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இப்பெல்லாம் விலை ஏறி
400 ரூபா நான் வாங்குவேன்.
சர்க்கரையும் போட்டாச்சு, நம்ம வந்து இதுவும் போட்டுட்டாச்சு, ஏலக்காய் குங்குமப்பூ போட்டுன்ட்டேன்.
விலை ஏறி ஆயில் லிட்டர் 1 லிட்டர் 250 ரூபா வாங்குறேன் நல்லெண்ணெய்.
கொஞ்சம் ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இது நைவேத்தியம் பண்ணும்போது காட்டுறேன் பாருங்க.
நல்லெண்ணெய் 300 ரூபா, நல்லெண்ணெய் 300 ரூபா. நல்ல.
இப்போ வாழைப்பழம் இருக்குது, ரொம்ப பழுத்து போய் வாழைப்பழம் இருக்குது. இதை போட்டு பழ அல்வா பண்ணிடலாம். இன்றைக்கி 2 ஸ்வீட் பண்ணிடலாம், சேமியா பாயசமும் இதுவும். 4 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இது வந்து ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை, ஸ்லிம்மாக வச்சுட்டு ரொம்ப கணிஞ்சிருச்சுனா அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப கணிஞ்சு போனால் பழம் சாப்பிட மாட்டா, கருத்து போச்சு பழு இதாகிடுத்து அப்படின்னு. அதனால் வந்து இந்த மாதிரி அல்வா பண்ணிட்டோன்னு வச்சுக்கோங்க, அருமையாக நல்லா சாப்பிட்ருவா. இன்னும் ஒரு ஸ்பூன் விட்டுக்கலாம்.
நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒரு 6 ஸ்பூன் போட்டுருக்கேன். பழமே இனிக்கும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் பார்த்துன்னு போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தான் போட்டுருக்கேன், வெல்லம் போட்டுக்கல. அது மாதிரி நான் அரைக்கவும் இல்லை, அரைச்சோம்னா கூழாட்டம் ஆகிடும். அதனால் அரைக்காதனால நான் அப்படியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுருந்தேன். இதில் அப்படியே வாயில் அகப்படும் போது நல்லாயிருக்கும், ஆம்படும் போது.
ஹலோ,
இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம்.
மாணிக்கவேல் சார் பேசுறேன் நானு. ஆமா, கண்டிப்பா தரல. எனக்கு வந்து நீங்க இடம் தயார் பண்ணி தரேன்னு சொல்லிருந்தீங்க. அது வந்து இன்னும் சமாதானம் வந்து நீங்க தகவல் கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அந்த டாக்குமெண்ட் கொண்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்க. எந்த தகவலும் சொல்லவே இல்லை. ஆரம்பிச்சு
2 நிமிஷம் நல்லா அப்படியே கொதிக்கட்டும், ஒட்டாத வரட்டும்.
சொல்லுங்க.
ஏலக்காய் 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அல்வா ஆயிடுத்து. வாழைப்பழ அல்வா ஆயிடுத்து. இதுவும் நேவேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். இது எப்படி இது நகர்ந்ததுன்னு தெரியல.
சேமியா பாயசம் நம்ம பரம்பாரும் போது தான் நான் பால் விட்டுப்பேன். பாருங்கள், அப்பயே அது இப்போ கெட்டியாக இருந்து பாருங்க, அப்படியே இறுகிக்கும். அப்புறம் பால் விட்டு பிரயோஜனமே இல்லை, அத்தனையும் இறுகின்றோம். அதனால் நான் தேவையானப்போ மட்டும்தான் விட்டுப்பேன்.
This is the most exciting time. The time for doing nothing.
இது வந்து இந்த அல்வாக்கும் சேமியா பாயசத்துக்கு வந்து முந்திரியை நம்ம வறுத்து போட்டுக்கலாம் நெய்யில்.
Asking anyone for anything. It's the most exciting time of my day when I get to do absolutely nothing.
நெய் ரொம்ப காய்ச்சிட்டேன்னா அப்புறம் நெய் சுட்ட வாசனை அடிக்கும். இந்த பாருங்க, இந்த அல்வா கொஞ்சம் போட்டுக்கலாம், சேமியா பாயசத்தில் போட்டுக்கலாம். திராட்சையை ஒரு 10-12 திராட்சை போட்டுன்னு இருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டுக்கே வந்து இதாக இல்லாட்டி ரொம்ப தீஞ்சு போய் ரொம்ப ஒரு மாதிரி ப்ரௌன் ஆகிடும். சும்மா இதில் ஒரு 4 பழம் போட்டுக்கலாம், திராட்சை பழம். மீதி இதில் போட்டுடலாம்.
இன்றைக்கி வந்து 2 ஸ்வீட் பண்ணியிருக்கோம் அம்பாளுக்கு. ஒன்று வந்து பழ அல்வா, வாழைப்பழ அல்வா. அப்புறம் வந்து இன்னொன்று வந்து இது சேமியா பாயசம். இது திடீர்னு பழம் கனிஞ்சு போனதுனால ரொம்ப இதானதுனால சரி திடீர்னு தான் ஐடியா பண்ணி வாழைப்பழ அல்வா பண்ணோம். சுடுறது வெந்நி கையில் பிடிக்க முடியல. பாருங்க, நைவேத்தியத்துக்கு வந்து சேமியா பாயசம், அப்புறம் வந்து வாழைப்பழ அல்வா 2 பண்ணியிருக்கேன். பாருங்கோ, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ.